நம்ம கிட்ட என்னென்ன unproductive works, நம்ம செய்யறது எதெல்லாம் வீண் வேலை, எந்த வேலையும் உருப்படாத வேலைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப கொலக்கியலா சொல்லணும்னா உருப்படாத வேலை என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். முதல்ல எதெல்லாம் நம்ம உருப்படாத வேலைன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணாதான் நாம வந்து அதை நம்மள்ட்டேருந்து நீக்க முடியும். இதுக்கு அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. எப்பயுமே ஒரு நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு நம்ம வந்து ஒரு ரொட்டீனை ஸ்டார்ட் பண்றோம்னா எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி, ஒன்பது மணிக்கு ஒரு சின்ன நோட் புக், இப்படி ஒரு சின்ன நோட் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு மணி நேரத்துல நம்ம என்னென்ன செஞ்சோம், ஒரு முப்பது நிமிஷம் படித்தோம், திடீர்னு ஒரு கால் வந்துச்சு, ரெண்டு நிமிஷம் கால் பேசணும், இன்னார்கிட்ட கால் பேசணும், இது சம்மந்தமாக கால் பேசணும், அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு சேட் பார்த்தோம், சேட் பண்ணோம், ரெண்டு மெசேஜ் பார்த்தோம், இப்படிப்பட்ட ஒரு சின்ன மெசேஜ் வந்துச்சு, அதை படித்தோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் படித்தோம், ரெண்டு நிமிஷம் எழுதணும், இல்லை யாரோ ஒருத்தர் வந்தார், அவர்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசினேன், அவர் என்னத்தை பற்றி பேசினாரு, இவர் எப்போதும் வர்றவரா, இப்படி ஒரு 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 ஒன் ஹவர் ஷெட்யூலில் ஒன் ஹவரில் இந்த எட்டு டு ஒம்பது என்னென்னலாம் செஞ்சோன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து அதை எழுதி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி ஆகுறப்போ பத்து மணிக்கு உட்காந்து ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு டைம் மினிட் டு மினிட்டாக அதை வந்து என்னென்ன பண்ணோம்னு எழுதணும். இதே மாதிரி எழுதி முடிச்ச பிறகு நான் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு உட்காந்திங்கன்னா இன்னைக்கு என்னென்னா நம்ம வந்து கரெக்டான விஷயங்கள் செஞ்சு ப்ரொடக்டிவான யூஸ்ஃபுல்லான வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான யூஸ்ஃபுல் ஒர்க்ஸ் தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கக்கூடிய வேலைகள் தான் நிறைய செஞ்சுருப்போம் ஒரு நாளைக்கு. அதெல்லாத்தையும் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணாதான் நாளைக்கு அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். எதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத வேலைன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா நம்ம அதை எந்த விதமான முயற்சியுமே இருக்காது நம்ம சைட்லேருந்து.